வணக்கம். நீங்க இப்போ மருந்து துறை R&Dல இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு விதமான பிரஷரை ஃபீல் பண்ணுவீங்க. அது ஒரு நிற்காத வேகமான மாற்றம். இது வெறும் AI எவ்ளோ வேகமா வளருதுங்கிறது மட்டும் இல்ல, அது எப்படி மருந்து கண்டுபிடிக்கிறதுல இருந்து உருவாக்குறது வரைக்கும் எல்லாத்தையும் அடியோடு மாத்துதுங்கிறது தான் விஷயம். ஆமா, இந்த பிரஷர் நிஜம்தான். ஆனா இதை நாம ஒரு சவாலா பார்க்க வேண்டாம். நவீன R&Dயோட சிக்கல்களை சமாளிக்க AI தான் இதுக்கான ஒரு சரியான டூல். இதை சரியா பயன்படுத்தினா நாம இதுக்கு முன்னாடி நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயங்களை கூட செய்ய முடியும்.
இதுலயும் குறிப்பா அரிய நோய்கள் விஷயத்துல AI ரொம்பவே முக்கியம். யோசிச்சு பாருங்க, உலக அளவுல 300 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் அரிய நோய்களால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா அவங்கள பத்தின டேட்டா அங்கங்க சிதறி கிடக்கு. பேஷண்ட்ஸும் ரொம்ப கம்மி. இங்க நம்மளோட பழைய R&D methods எல்லாம் செல்லாது. அதனால AI மாதிரி கம்ப்யூட்டர் சார்ந்த டெக்னிக்ஸ்க்கு மாறுறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது கட்டாயம்.
அதனால தான் இந்த பகுப்பாய்வுல R&D லீடர்ஸ்க்கு தேவையான மூணே மூணு முக்கியமான ஸ்ட்ராட்டஜிஸ், அதோட ஒரு ஃபைனல் மேண்டேட் பார்க்க போறோம். சும்மா AI பத்தி பேசிட்டு இருக்காம அதை எப்படி நிஜமா யூஸ் பண்றது, எப்படி போட்டியில ஜெயிக்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஓகே, நம்மளோட முதல் இம்பரேட்டிவ், அதாவது முதல் கட்டாயம், ஸ்மார்ட்டர் ட்ரையல்ஸ். கிளினிக்கல் ட்ரையல்ஸை எப்படி இன்னும் ஸ்மார்ட்டா, வேகமா, செலவு கம்மியா பண்றதுன்னு தான் இதுல பார்க்க போறோம்.
இத்தனை நாளா ஏஐங்கிறது மருந்து கண்டுபிடிக்கிறதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்ல தான் அதிகமா யூஸ் ஆச்சு. அதாவது கரெக்டான டார்கெட்டை கண்டுபிடிக்கிறது, காம்பவுண்ட்ஸை ஸ்கிரீன் பண்றது, இந்த மாதிரி. ஆனா இப்போ கேமே மாறி இருக்கு. AI இப்போ நேரடியா கிளினிக்கல் ட்ரையல்ஸ் நடக்கிற விதத்தையே மாத்துது. இது ஒரு சின்ன மாற்றம் இல்ல, ஒரு பெரிய ஜம்ப்னே சொல்லலாம்.
இதுக்கு டிஜிட்டல் ட்வின்ஸ்னு ஒரு விஷயம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு நிஜமான பேஷண்ட் மாதிரியே, ஆனா கம்ப்யூட்டர்ல உருவாக்குன ஒரு வர்ச்சுவல் பேஷண்ட் அப்படியும் நினைச்சுக்கோங்க. ஒரு மருந்து எப்படி வேலை செய்யும்னு கெஸ் பண்றதுக்கு பதிலா இந்த டிஜிட்டல் ட்வின் மேலேயே நம்ம டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். முக்கியமா ரேர் டிசீஸ் மாதிரி பேஷண்ட்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கிற இடத்துல இது ஒரு பெரிய வரம்.
இந்த மாதிரி சிமுலேஷன் மாடல்ஸ்னால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ்? முதல்ல, சில ட்ரையல்ஸ்ல பிளாசிபோ, அதாவது மருந்து மாதிரி ஒரு போலி மாத்திரை கொடுக்கற குரூப்பே தேவைப்படாது. யோசிச்சு பாருங்க, இது குழந்தைங்க சம்பந்தப்பட்ட ட்ரையல்ஸ்ல எவ்வளோ பெரிய விஷயம். சுருக்கமா சொல்லணும்னா பேஷண்டோட டைம்ல இருந்து அவங்க கொடுக்கற ஒரு ஒரு சொட்டு ரத்தம் வரைக்கும் எதையுமே வேஸ்ட் பண்ணாம கரெக்டா யூஸ் பண்ண இது உதவுது.
இதுல ரெண்டு முக்கியமான மாடல் டைப்ஸ் இருக்கு. ஒன்னு PBPK. இது ஒரு மருந்துக்கு நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு கூகுள் மேப் மாதிரி வச்சுக்கோங்களேன். அது எங்க போகுது, எப்படி வேலை செய்யுதுன்னு இது காட்டிரும். இதனால என்ன யூஸ்னா, பிறந்த குழந்தை மாதிரி ரொம்ப சென்சிட்டிவானவங்களுக்கு கூட சரியான டோஸை நம்மளால கொடுக்க முடியும். இன்னொன்னு QSP. இது நோயோட டோட்டல் டிராஃபிக் சிஸ்டம் மாதிரி. மருந்து அந்த சிஸ்டம்குள்ள போய் என்ன பண்ணுதுன்னு இது காட்டும். இந்த ரெண்டுமே ஸ்மார்ட்டான முடிவுகளை எடுக்கவும் அனிமல் டெஸ்டிங்கை குறைக்கவும் ரொம்பவே உதவுது.
இது நம்மள ரெண்டாவது இம்பரேட்டிவ்க்கு கொண்டு வருது, வெரிஃபைபிள் டேட்டா, அதாவது சரிபார்க்கக்கூடிய தரவு. பாருங்க, நாம எவ்வளோ சூப்பரான AI மாடல்ஸை உருவாக்கினாலும் சரி, அதுக்கு நாம ஃபீட் பண்ற டேட்டா சரியில்லைன்னா எல்லாமே வேஸ்ட். அப்போ அசல் கேள்வியே இதுதான். நம்மகிட்ட இருக்கிற டேட்டாவை FDA மாதிரி ரெகுலேட்டரி ஏஜென்சிஸ் நம்புற மாதிரி எப்படி மாத்துறது? சும்மா டேட்டாவை கலெக்ட் பண்ணி வச்சா போதுமா? இல்லையே. அந்த டேட்டா நம்பகமானது, ட்ரஸ்டபிள்னு எப்படி நாம ப்ரூவ் பண்றது? இதுக்கு பேஸ்மெண்ட்டே ஃபேர் பிரின்சிபல்ஸ் தான். அதாவது நம்ம டேட்டா ஃபைண்டபிள், கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கணும். ஆக்சசிபிள், யாருக்கு தேவையோ அவங்க அணுகிற மாதிரி இருக்கணும். இன்டராப்பரபிள், மத்த சிஸ்டம்ஸ் கூட கனெக்ட் ஆகுற மாதிரி இருக்கணும். அப்புறம் ரீயூசபிள், மறுபடியும் யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும். இந்த நாலும் இருந்தாதான் ஒரு டேட்டாவை நம்பகமானதுன்னு சொல்றதுக்கான மொத ஸ்டெப்பே நம்ம எடுத்து வச்சிருக்கோம்னு அர்த்தம்.
பிராக்டிக்கலா இதுக்கு என்ன அர்த்தம்? நாம ஒரு AI மாடலுக்கு என்னென்ன டேட்டாவை இன்புட்டா கொடுத்தோம், என்ன கோடு யூஸ் பண்ணோம்னு ஒரு தெளிவான ரசீத் மாதிரி மெயின்டைன் பண்ணணும். இந்த டிரான்ஸ்பரன்சி, அதாவது வெளிப்படைத்தன்மை தான் என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு பிளாக் பாக்ஸ் மாதிரி இருக்கிற AI மாடலை ரெகுலேட்டர்ஸ் நம்பி செக் பண்ற ஒரு அசட்டா மாத்துது.
இதுக்கு ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அதுதான் ஃபெடரேட்டட் டேட்டா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். இது ரொம்பவே ஸ்மார்ட்டான ஒரு ஐடியா. இதுல என்ன நடக்கும்னா, பேஷண்டோட சென்சிட்டிவ் டேட்டா அவங்க ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியவே போகாது. ஆனா AI model மட்டும் பல ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்க இருக்கிற டேட்டாவிலிருந்து கத்துக்கிட்டு வரும். இதனால என்ன நன்மை? நமக்கு பயஸ்ட் இல்லாத ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதே சமயம் பேஷண்டோட பிரைவசியும் 100% சேஃப்.
ஓகே, இது நம்மள மூணாவது, அதாவது கடைசி இம்பரேட்டிவ்க்கு கொண்டு வருது. AI use பண்ணி எப்படி மார்க்கெட்ல மத்தவங்கள விட தனிச்சு தெரிகிறது. இங்க நம்ம ஃபோக்கஸ் வெறும் மருந்துல மட்டும் இல்ல, அந்த மருந்தை சுத்தி இருக்கிற ஒட்டுமொத்த ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் மாறுது.
ஜெனரேட்டிவ் AI ரெண்டு வழியில நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் கொடுக்குது. ஒன்னு, சிந்தெட்டிக் டேட்டாவை உருவாக்குறது. ரேர் டிசீஸ் மாதிரி டேட்டாவே இல்லாதப்போ இது ஒரு வரம் மாதிரி. ரெண்டாவது, டாக்டர்ஸோட வேலையை ஈஸியாக்குறது. ஆட்டோமேட்டிக்கா கிளினிக்கல் நோட்ஸ் எழுதுறது, பேஷண்ட் டேட்டாவை சம்மரைஸ் பண்றதுன்னு இது டாக்டர்ஸோட டைமை பயங்கரமா சேவ் பண்ணுது.
இங்க தான் LLM based virtual patients, அதாவது LLVPs சீனுக்குள்ள வருது. இது என்ன பண்ணும்னா, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டாக்டர்ஸ்க்கும் நிஜமான பேஷண்ட் மாதிரியே ஆனா கம்ப்யூட்டர்ல உருவாக்கின ஒரு வர்ச்சுவல் பேஷண்ட் கூட பேசி பழக ஒரு சான்ஸ் கொடுக்குது. இது ரொம்ப செலவு கம்மியான, அதே சமயம் எவ்வளவு வேணும்னாலும் உருவாக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி.
இதனால எப்படி மார்க்கெட்ல ஜெயிக்க முடியும்னு கேக்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. பழைய மெத்தட்ல ஒரு சில டசன் சினாரியோஸ் வச்சு தான் டாக்டர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்க முடியும். ஆனா இந்த LLVPs மூலமா உங்க மருந்து மார்க்கெட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஆயிரக்கணக்கான யுனிக்கான பேஷண்ட் சுச்சுவேஷன்ஸை உருவாக்கி டாக்டர்ஸ்க்கு ட்ரெயின் பண்ணலாம். இது டாக்டர்ஸை ரெடி பண்றது மட்டும் இல்ல, உங்க மருந்தை வாங்க ஒரு மார்க்கெட்டையே தயார் பண்ணுது. இது ஒரு கேம் சேஞ்சிங் அட்வான்டேஜ்.
சரி, இப்ப நாம பார்த்த இந்த மூணு இம்பரேட்டிவ்ஸையும் ஒன்னா சேர்த்து R&D லீடர்ஷிப்கான ஒரு ஃபைனல் மேண்டேட், ஒரு முக்கியமான ஆணையா பார்க்கலாம்.
இனிமே தனித்தனி டீம் தனித்தனியா வேலை செய்யற காலம் எல்லாம் மலையேறி போச்சு. நாம க்ளோஸ்டு லூப் ஒர்க் ஃப்ளோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கணும். சும்மா கற்பனை பண்ணி பாருங்க, உங்க டேட்டா சயின்டிஸ்டும் லேப் சயின்டிஸ்டும் வேற வேற உலகத்துல இல்லாம ஒரே டீமா ஒரே டூல்ஸை யூஸ் பண்ணி ஒரே மொழியில பேசி வேலை செஞ்சா எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் எல்லா இன்ஃபர்மேஷனும் உடனுக்குடன் கிடைக்கும். எல்லாரும் சேர்ந்து ஒரே கோலை நோக்கி வேலை செய்வாங்க. அதுதான் இது.
இது நம்மள ஒரு முக்கியமான எதிர்கால உண்மைக்கு கொண்டு வருது. உங்க R&D இன்னோவேஷனோட லாங் டேர்ம் வேல்யூ நீங்க கண்டுபிடிக்கிற மருந்தோட பவரை மட்டும் சார்ந்திருக்காது. அதுக்கு பேக் எண்ட்ல இருக்கிற இந்த காம்ப்ளெக்ஸான டிஜிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உங்க கம்பெனி அடுத்த பல வருஷங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணுதுங்கிறத பொறுத்து தான் இருக்கும்.
அப்போ ஃபைனல் கேள்வி இதுதான். உங்க கம்பெனியோட R&D மாடலை ஷார்ட் டேர்ம் வெற்றியை மட்டும் பார்க்காம லாங் டேர்ம்ல நிலைச்சு நிக்கிற மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளான கிளவுட் நேட்டிவ் பிளாட்ஃபார்முக்கு மாத்த உங்க ஆர்கனைசேஷன் எவ்வளவு தயாரா இருக்கு? இந்த ஒரு கேள்விக்கான பதில் தான் இன்னும் 10 வருஷத்துல இந்த மார்க்கெட்டோட ராஜா யாருன்னு முடிவு பண்ண போகுது.